வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் முப்பத்தி ரெண்டு பாதிரியார்களை ஏமாற்றி இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் யூரோக்கள் மோசடி. நூலிழையில் உயிர் தப்பிய நூற்று முப்பத்து மூன்று பயணிகள். ஸ்பெயினில் பயணிகள் விமானம் போர் விமானங்கள் மோத இருந்த அபாயம். ரஷ்ய சிறையில் பிரெஞ்சு ஆராய்ச்சியாளர் விடுவிக்க நிபந்தனை விதித்த கிரெம்ளின். நூறு குழந்தைகள் போதாது, விந்தணுதானத்தின் டெலிகிராம் நிறுவனர் பாவெல் துரோவ் அதிரடி. ரஷ்யா போர் விமானத்தை இடைமறித்த போலந்து எல்லையில் நிலவும் கடும் பதற்றம். காசா மக்களின் துயரம். முதல் கிறிஸ்துமஸ் உரையில் போப் லியோ கடும் கண்டனம். சுவிட்சர்லாந்தில் எண்பத்தையாயிரம் பேருக்கு வேலை வைரலாகும் செய்தியின் உண்மை பின்னணி. போரை முடிக்க உக்ரைன் திட்டம். டொன்பாஸில் இராணுவமற்ற மண்டலத்தை அமைக்க சம்மதம். தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் முப்பத்தி ரெண்டு பாதிரியார்களை ஏமாற்றி இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் யூரோக்கள் மோசடி. பாரிஸில் உள்ள முப்பத்தி ரெண்டு பாதிரியார்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் யூரோக்கள் மோசடி செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற பாதிரியார்களுக்கு தொடர்ச்சியாக தொலைபேசியில் அழைத்து கடிதங்கள் அனுப்பி அவர்களிடமிருந்து பணத்தினை பெற்றுள்ளார். சேரிட்டி அமைப்பு ஒன்றுக்கு இந்த பணத்தை சேகரிப்பதாகவும் ஏராளமான குழந்தைகளை தாம் பராமரிப்பதாகவும் பொய்யான ஆவணங்களை காண்பித்து இந்த பணத்தினை வசூலித்துள்ளார். ஆனால் உண்மையில் அவர் தெரிவித்த அனைத்தும் பொய்யான தகவல் எனவும் அவ்வாறான சேரிட்டி அமைப்பு எதையும் அவர் நடாத்தவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் மொத்தமாக இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் யூரோக்கள் வசூலித்துள்ளார். கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நூலிழையில் உயிர் தப்பிய நூற்று முப்பத்து மூன்று பயணிகள். ஸ்பெயினில் பயணிகள் விமானம் போர் விமானங்கள் மோத இருந்த அபாயம். ஜெனீவாவிலிருந்து நூற்று முப்பத்து மூன்று பயணிகளுடன் வந்த ஈசிஜெட் விமானம் ஸ்பெயினின் கிரான் கனேரியா விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது பெரும் விபத்தை சந்தித்துள்ளது. ஜெனீவாவிலிருந்து நூற்று முப்பத்து மூன்று பயணிகளுடன் வந்த ஈசிஜெட் விமானம் ஸ்பெயினின் கிரான் கனேரியா விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது பெரும் விபத்து அபாயத்தை சந்தித்தது. பயணிகள் விமானம் தரையிறங்கிய அதே நேரத்தில் வெறும் இருநூறு மீட்டர் இடைவெளியில் உள்ள ஓடுபாதையிலிருந்து நான்கு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் புறப்பட அனுமதி வழங்கப்பட்டது. மூன்று போர் விமானங்கள் அடுத்தடுத்து புறப்பட்ட நிலையில் பாதுகாப்பு விதிமுறைகள் மற்றும் போதிய இடைவெளி கடுமையாக மீறப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நான்காவது போர் விமானம் கடைசி நேரத்தில் தனது பயணத்தை நிறுத்திக் கொண்டதால் ஒரு மிகப்பெரிய வான்வெளி விபத்து நூலிழையில் தவிர்க்கப்பட்டது. ஓசன் ஸ்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற சர்வதேச இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போர் விமானங்களால் இந்த பதற்றமான சூழல் உருவானது. பொதுமக்களுக்கான விமான கட்டுப்பாட்டு அறை மற்றும் இராணுவ கட்டுப்பாட்டு அறை இடையே ஏற்பட்ட குளறுபடிகள் குறித்து தற்போது தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
ரஷ்ய சிறையில் பிரெஞ்சு ஆராய்ச்சியாளர் விடுவிக்க நிபந்தனை விதித்த கிரெம்ளின். ரஷ்யாவில் உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் உள்ள பிரெஞ்சு அரசியல் ஆய்வாளர் லோரண்ட் வினாடியர் விவகாரத்தில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அவரை விடுவிப்பது தொடர்பாக பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு ரஷ்யா ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை முன்மொழிந்துள்ளது. லோரண்ட் வினாடியர் வெளிநாட்டு ஏஜென்ட் சட்டத்தை மீறியதாக கூறி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் மொஸ்கோவில் கைது செய்யப்பட்டு மூன்று ஆண்டு சிறை தண்டனை பெற்றார். இந்த விவகாரத்தில் தற்போது பந்து பிரான்ஸ் தரப்பில் இருப்பதாகவும் அவர்களின் பதிலுக்காக ரஷ்யா காத்திருப்பதாகவும் கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். நூறு குழந்தைகள் போதாது, விந்தணு தானத்தில் டெலிகிராம் நிறுவனர் பாவெல் துரோவ் அதிரடி. டெலிகிராம் நிறுவனரான பாவெல் துரோவ் ஏற்கனவே விந்தணு தானம் மூலம் பனிரண்டு நாடுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு உயிரியல் தந்தையாக உள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். தற்போது தனது விந்தணுவை பயன்படுத்தி கருத்தரிக்க விரும்பும் முப்பத்தி ஏழு வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு ஐவிஎஃப் சிகிச்சைக்கான முழு செலவையும் ஏற்பதாக புதிய சலுகையை அறிவித்துள்ளார். உலகளவில் ஆண்களின் கருவுறுதல் திறன் குறைந்து வருவதை ஒரு சமூக பிரச்சினையாக கருதுவதாகவும் அதற்கான தீர்வாகவே இந்த முயற்சியை முன்னெடுப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மொஸ்கோவில் உள்ள குறிப்பிட்ட கருத்தரிப்பு மையத்துடன் இணைந்து இந்த இலவச சிகிச்சையை அவர் வழங்குகிறார். இதற்காக தனது சொத்தின் ஒரு பகுதியை ஒதுக்க திட்டமிட்டுள்ளார். உயிரியல் ரீதியாக தனக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளும் தனது சொத்தில் சமமான பங்கை பெறுவார்கள் எனவும் அவர்களுக்கிடையில் எவ்வித வேறுபாடும் காட்ட மாட்டேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய போர் விமானத்தை இடைமறித்த போலந்து எல்லையில் நிலவும் கடும் பதற்றம். பால்டிக் கடல் பகுதியில் போலந்து வானெல்லைக்கு அருகில் பறந்த ரஷ்யாவின் உளவு விமானத்தை போலந்து நாட்டு போர் விமானங்கள் நேற்று இடைமறித்தன. சர்வதேச கடல் பரப்பிற்கு மேல் அடையாளம் காணப்பட்ட அந்த ரஷ்ய விமானத்தை போலந்து விமானங்கள் தங்களது பொறுப்பு எல்லை வரை பாதுகாப்பாக வழிநடத்தி சென்றன. அதே நேரத்தில் பெலாரஸ் திசையிலிருந்து சில மர்ம பொருட்கள் போலந்து வான் எல்லைக்குள் நுழைந்ததால் அங்கு மேலும் பரபரப்பு ஏற்பட்டது. அவை கடத்தல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் பலூன்களாக இருக்கலாம் என முதற்கட்ட ஆய்வில் பாதுகாப்பு படையினர் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு கருதி வடகிழக்கு போலந்தின் சில பகுதிகளில் சிவில் விமான போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. நேட்டோ அமைப்பின் கிழக்கு எல்லை நாடுகளில் ரஷ்ய விமானங்கள் மற்றும் ட்ரோன்களின் அத்துமீறல்கள் அதிகரித்து வருவது சர்வதேச அளவில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. காசா மக்களின் துயரம், முதல் கிறிஸ்துமஸ் உரையில் போப் லியோ கடும் கண்டனம். வத்திக்கான் நகரில் சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் தனது முதல் கிறிஸ்துமஸ் அருளுரையை ஆற்றிய போப் பதினான்காம் லியோ காசா மக்களின் நிலை குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தார்.
மாட்டுத் தொழுவத்தில் இயேசு பிறந்ததை நினைவு கூர்ந்த அவர், அதே சமயம் காசாவில் கூடாரங்களிலும் மழையிலும் குளிரிலும் தவிக்கும் பாலஸ்தீனியர்களை நாம் மறந்துவிடக் கூடாது என்றார். ஏழைகளுக்கும் புதியவர்களுக்கும் உதவ மறுப்பது கடவுளையே மறுப்பதற்கு சமமானது என்று தனது உரையில் போப் லியோ மிக வலுவாக குறிப்பிட்டார். இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சினைக்கு தனிநாடு அமைப்பதே நிரந்தர தீர்வாக அமையும் என்பதையும் அவர் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தில் பணியாளர் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் அதனால் எண்பத்தையாயிரம் வெளிநாட்டவர்கள் வேலைக்கு எடுக்கப்படுவதாகவும் சமூக ஊடகங்களில் ஒரு தகவல் வைரலாகி வருகிறது. இந்த வேலையில் சேருவோருக்கு மூவாயிரத்து ஐநூறு முதல் ஆறாயிரத்து ஐநூறு யூரோக்கள் வரை சம்பளம் வழங்கப்படும் எனவும், ஆனால் இந்த தகவல் முற்றிலும் வதந்தி என்றும் இதில் உண்மை இல்லை எனவும் சுவிஸ் மாகாண பொருளாதார செயலகம் தெளிவுபடுத்தியுள்ளது. போரை முடிக்க உக்ரைன் திட்டம், டொன்பாஸில் இராணுவமற்ற மண்டலத்தை அமைக்க சம்மதம். ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர டொன்பாஸ் பிராந்தியத்தின் சில பகுதிகளை இராணுவமற்ற மண்டலமாக மாற்ற உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி விருப்பம் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அழுத்தங்களுக்கு மத்தியில் உக்ரைன் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டுள்ள மிக முக்கியமான சமரச திட்டம் இது என பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி உக்ரைன் தனது படைகளை திரும்ப பெறும் பகுதிகளுக்குள் ரஷ்ய இராணுவமும் நுழையக்கூடாது என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான சபோர்சியா அமைந்துள்ள பகுதியை சுற்றியும் இரண்டாவது இராணுவமற்ற மண்டலத்தை அமைக்க உக்ரைன் கோரிக்கை விடுத்துள்ளது.